வணக்கம். ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு மகத்துவம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். மார்கழி அப்படின்னாலே நமக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று வந்துடும். அந்த குளிரும் பனியும் நிறைந்ததுங்கிறது நமக்கு ஒரு பூரிப்பை கொடுத்துரும். அதே போல ஆடி மாசம்ங்கிறது ரொம்ப அற்புதமான மாதம். ஆடி மாதம்ங்கிறது சக்திக்குரிய மாதம். ஆடி மாசங்கிறது தான் எல்லா கோவில்கள்லையும் எல்லார் ஈஸ்வரியினுடைய பாட்டு சும்மா கலகல கல கல கலன்னு ஒளிபரப்பிட்டே இருப்பாங்க. எல்லார் ஈஸ்வரியினுடைய பாட்டை கேட்டாலே கடவுளே இல்லைன்னு சொல்றவனுக்கு கூட பக்தி வர ஆரம்பிச்சிடும், அருள் வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட வாய்ஸ் தான் எல்ஆர் ஈஸ்வரி அம்மாவது. அது எல்ஆர் ஈஸ்வரி வந்து தமிழ் சினிமாவில் வந்து கேபரே டான்ஸ் மாதிரியான கிக்கேட் இருக்கிற பாடல்களுக்கு பாடியிருக்காரு அப்படின்னாக்க, அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா அப்படிப்பட்ட அம்மன் பக்தி பாடல்களை பாடியிருக்காங்க. அப்படியான வரம் தான் எல்ஆர் ஈஸ்வரி அம்மாவுடைய வாய்ஸ். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் அம்மன் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் ஆடி மாசத்துல கொண்டாட்டங்கள் நடக்கும். இந்த ஆடி மாசத்துல எந்த ஒரு தருணத்திலேயாவது நாம அம்மன் கிட்ட போய் நின்று குடும்ப சகிதமா நிக்கிறத நாம வழக்கமா வச்சுக்கணும். குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கீங்களோ குடும்பம் மொத்தமும் போய் அம்மன் வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டு வந்தால் குடும்பத்துல சுபிட்சங்கள் குறைவில்லாம இருக்கும், தனம் தானியம் பெருகும். துர் சக்தி அப்படின்னு சொல்லப்படுகிற கெட்ட சக்திகள் நம்மை வீட்டிலோ நம்மை சுற்றியோ இருந்தால் அவையெல்லாம் விலகிரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தமிழ்நாட்டில் அம்பாள் கோவிலாக இருக்கட்டும், காமாட்சி அம்பாள், மீனாட்சி அம்பாள், கருமாரி அம்பாள் அப்படின்னு இருந்தாலும் சரி, மாரியம்மன், செல்லியம்மன், கங்கை அம்மன் இப்படியாக இருந்தாலும் சரி, எந்த அம்மன் பெண் தெய்வ முக்கியத்துவம் கொடுத்து கோவில் எங்கெல்லாம் இருக்கோ அந்த பெண் தெய்வங்களை நாம ஆடி மாதத்தில் குறைவர வழிபட்டு கொண்டே வந்தால் நம் வாழ்க்கையில இதுவரை கிடைக்காத ஒரு நிம்மதியும், நம்ம வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஒரு நிறைவும் தூக்கமும் கண்டிப்பா கிடைக்கும். அம்மன் என்பவள் ஒரு கருணையே வடிவானவள். சென்னையில காளிகாம்பாள் அப்படின்னு ஒரு உக்கிரமான தெய்வம் கூட சாந்த சுரூபிணியா இருக்கிறதா பாக்குறோம். அதே போல இங்கு எங்கெல்லாம் உக்கிர தெய்வங்கள் இருந்தாலும் கூட இந்த ஆடி மாசத்துல அவளுக்கு செய்கிற பால் முதலான இளநீர் முதலான அபிஷேகங்களால் அவள் குளிர்ந்து போய்விடுகிறாளாம். உக்கிரம் தணிந்து குளிர்ந்த நிலையில் எல்லா தெய்வங்களும் பெண் தெய்வங்களும் இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால ஆடி மாசத்துல தயவு செய்து பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கு போங்க.
ஒரு எலுமிச்சை மாலை வாங்கி சாத்த பாருங்க. அப்படி முடியலையா, வசதி இல்லையா, ஒரு எலுமிச்சையால தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒரு சின்ன நெய் டப்பா வாங்கி அந்த கோவிலுக்கு கொடுங்க. உங்கள் புண்ணியத்துல அந்த கோவில்ல ஒரு 3 நாளைக்கு விளக்கெரியட்டும். இந்த மாதிரியான சின்ன சின்ன வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அதே போல ஆடி மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமையில அல்லது செவ்வாய்க்கிழமையில அல்லது ஞாயிற்றுக்கிழமையில, செவ்வாய்க்கிழமை 3லேருந்து 4:30 மணி ராகு காலம், வெள்ளிக்கிழமை காலையில 10:30லேருந்து 12 ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை 4:30லேருந்து 6 சாயந்தர நேரம் ராகு காலம். இந்த வேளையில போய் அம்மனை தரிசித்தால் இன்னும் பல பல சக்திகள் நமக்குள் வியாபித்து தருவாள். நம்மை ஒரு அம்மாவை போல் இருந்து அரவணைத்து காப்பாள் அப்படின்னு பக்தர்கள் சிலிர்ப்போட தெரிவிக்கிறத நான் பல முறை கேட்டு வியந்திருக்கேன், நெகிழ்ந்திருக்கேன், மகிழ்ந்திருக்கேன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருக்கு, அம்மன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே சென்று அம்மனை குடும்பத்தோடு சென்று வழிபடுங்கள். குடும்ப சகிதமாக உங்கள் பிரார்த்தனைகளை அவளிடம் முறையிடுங்கள். அவள் நம்ம அம்மாவை போல காது கொடுத்து கேட்பாள், மனம் கொடுத்து கேட்பாள், நம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாள். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உகந்த மாதம்னே சொல்லப்படுகிற இந்த ஆடி மாசத்துல தான் ஆடி பூரம் வருது, ஆடி கிருத்திகை வருது, ஆடி பெருக்கு வருது. ஆடி மாசத்துல இது மாதிரியான பல விசேஷங்கள், நிகழ்வுகள் இருக்கு. அதே போல ஆடி செவ்வாயும் ஆடி வெள்ளியும் அவ்வளவு பிரமாதமான நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஆடி மாசத்துல உங்களுடைய மொத்த குடும்பத்தினராக சேர்ந்து செய்யக்கூடிய அந்த சக்தி வழிபாடுங்கிறது நம் இல்லத்தில் சக்தியை கொடுக்கும், சந்ததியை பெருக்கும் அப்படிங்கிறது சத்தியம். வணக்கம்.